காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 15, 2025. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது, திதி தேய்பிறை சப்தமி இரவு 11:50 வரை, பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் அஸ்வினி காலை 7:36 வரை, பிறகு பரணி. யோகம் கண்டம் காலை 10:16 வரை, அதன் பின் விருத்தி. கரணம் பத்திரை மதியம் 12:58 வரை, பிறகு பவம். இரவு 11:50 வரை, பிறகு பாலவம். சூரிய உதயம் 6 மணி, சூரிய அஸ்தமனம் 6:26, சந்திரோதயம் 11:02, சந்திர அஸ்தமனம் 12:15. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:48 முதல் 12:38 வரை. அமிர்த காலம் காலை 1:35 முதல் 3:05 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:24 முதல் 5:12 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 10:40 முதல் 12:13 வரை. யமகண்டம் மாலை 3:19 முதல் 4:53 வரை. குளிகை காலம் காலை 7:33 முதல் 9:06 வரை. துர்முகூர்த்தம் காலை 8:29 முதல் 9:19 வரை. மதியம் 12:38 முதல் 1:27 வரை. இன்றைய விசேஷங்கள். இந்திய சுதந்திர தினம், அரசு விடுமுறை நாள். இன்றைய ராசிபலன். மேஷம் பக்தி, ரிஷபம் பாசம், மிதுனம் பயம், கடகம் பகை, சிம்மம் விவேகம், கன்னி பாராட்டு, துலாம் பிரீதி, விருச்சிகம் உயர்வு, தனுசு வரவு, மகரம் தடங்கல், கும்பம் வெற்றி, மீனம் இன்சொல். சந்திராஷ்டமம் ஹஸ்தம் சித்திரை, சூரிய ராசி கடகம், சந்திர ராசி மேஷம். இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு சுக்ரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள். உயிரே போகும் நிலை வந்தால் கூட தைரியத்தை விடாதே. நீ சாதிக்கப் பிறந்தவன். துணிந்து நில், எதையும் வெல்வாய். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: பீட்ரூட் கிழங்கு சாப்பிட்டு வர புதிய இரத்தம் உருவாகும். சுதந்திர தினமான இன்று நமக்கு கிடைத்த சுதந்திரத்தை நல்ல வழியில் பயன்படுத்தி வீட்டையும் நாட்டையும் உயர்த்த உறுதியேற்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.